வணக்கம், Radhakrishnan Farms க்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். 4/7/2025 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வீடியோ போடுறேனுங்க. இந்த வீடியோவில் 3 மாடு விற்பனை. மீதி மாடுகளாக அட்வான்ஸ் போட்ட மாடுகளாக தொலைவாங்க நிறைய பேர். நம்ம மாடு இருக்குதான்னு நம்ம வீடியோவில் காட்டுற மாட்டை விட்டு போட்டு சைடில் தொலைவாங்க. எல்லாம் பார்த்துக்குங்க இருக்குது. வேறு அங்கேயும் இருக்குது. எல்லாம் சென மாடுகளாம் அட்வான்ஸ் போட்ட மாடுகள்லாம் எப்படி என்னங்கிற சொல்கிறேன். இன்னத்தளவுக்கு 3 மாடு விற்பனை. 3 மாட்டில் மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. ஃபஸ்ட்டு மாடுங்குது. 4 பல்லு கெடேரி கோணா நாயா எல்லாம் நிறையா பேர் கேட்டாங்க. எல்லாம் விலை தொவையில், அதனால் விட்ட கறக்கிற வீடியோவெல்லாம் போட்டேன். 35,000 ரூபாய்க்கு தரேன். கண்ணு கெடேரி கண்ணு. கறக்கிற வீடியோவெல்லாம் உங்களுக்கு மாடு வாங்குற ஓரமாகி, ஏன்னா எல்லாமே அப்புறம் அனுப்பி சொல்லுவாங்க. அதுக்காக சொல்கிறேன், வாங்குற ஓரமாக இருந்துச்சுன்னா அனுப்பிடுற. கறக்கிறதுக்கு எல்லாம் சூப்பராக இருக்குது. கண்ணு கெடேரி கண்ணுங்க, சுழி சுத்தமான மாடு. கோணா நாயா எதிர்பார்க்காத கோணம். உங்களுக்கு நம்ம ஜெர்சி மாடும் கூட அப்படி இருக்காது. அடிவத்தில் பூந்து வரலாமுங்க. அந்த கொடூரமான குணங்கள்லாம் இல்லை. கண்ணு கெடேரி கண்ணு, சுழி சுத்தமான கண்ணு. 35 ரூபாய்க்கு இதை தர்றேன். இதெல்லாம் நிறைய கேட்டாங்க. ரேட்டுக்கெல்லாம் ஒத்து வரல. வாங்குற ரேட்டுக்கு இருந்தால் தான் நம்ம விட முடியும். இன்றைக்கி எல்லா மாடுக்குமே பார்த்தீங்கன்னா அதிரடியாக விலை குறைச்சிருக்கிறேன். இந்த 3 மாட்டுலேயும் பார்த்தீங்கன்னா எல்லாமே விலை குறைச்சிருக்கிறேன். மாடு இப்போ கண்ணுக்கு பால் கறக்கிறதுக்கு டைம் ஆயிடுச்சு இல்லைங்க. அதுக்கு அந்த பாடு வருது. மடி வந்து உள்மடியாக தான் இருக்குது. மடி வந்து உள்மடியாக தான் இருக்குது. எல்லாம் இதெல்லாம் காடே மேடைன்னு மேய்ச்சிட்டு கிடந்ததுங்க. முள்ளு முரட்டில் மாட்டு தீவனமே திங்காமல் இருந்தது. என்கிட்ட வந்து மாட்டு தீவனம் நல்லா குடிச்சு கறக்குதே. கொண்டு போய் தாராளமாக கறங்க. மொதல் மாடு கண்ணு கெடேரி கண்ணு, அருமையான கண்ணு, சுழி சுத்தமான கண்ணு. காலுக்கு கால் அது கிராஸாட்ட கணக்காக வந்து சேர்ந்துக்க. ஜர்ச்சி ஊசி போட்டாங்க, அதனால தான் உங்களுக்கு ஜர்ச்சி கண்ணு, ஜர்ச்சி கிராஸ். கறவை இதுக்கு நல்லா இருக்குது. கொண்டு போய் தாராளமாக கறங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மாடு. ரெண்டாவது மாடு 6 பல்லு மொட்டை. கறக்கிறதுக்கு சூப்பராக இருக்குங்க. மாடு நல்லா கருங்காம்பு மொட்டை, 6 பல்லு தான். கிராஸ் மொட்டை தான் எதுவுமே. கறவையெல்லாம் நல்லா கறக்கும். வெயில் வேனலுக்கு எல்லாத்துக்கும் இருக்குது. மொதல் போட்டிருந்த விலையே வேறு. இப்போ வெல்லாம் அதிரடியாக லாபமோ நட்டமோ நம்ம வீடியோவில் டெய்லி விற்கலின்னா அன்னாடு 1000 குறைக்கப்படும்னு நல்லா தெரியும். இது 2-3 நாள் ஆகி போச்சு, ஒரு 2000 3000 குறைச்சிட்டேன். 29,000 ரூபாய்க்கு தர்றேன் உங்களுக்கு. 6 பல்லு மொட்டை, அருமையாக இருக்குது. கறக்கிறதுக்கு பிடிக்கிறதுக்கு குணம் நயம் எல்லாம் சூப்பராக இருக்குது. 10 ஈட்டுக்கு வச்சு கறக்கிற மாதிரி தான் இதெல்லாம். ஒன்றும் அப்படி தனிஞ்ச மாடு கிடையாதுங்க. கிராஸுக்கு உண்டான குணம் உதைக்கிறது அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் எதுவுமே கிடையாது. பசுவதியாக இருக்குது. 6 பழுத்த செனை வந்து உறுதி கிடையாது. ஏன்னா இளஞ்சனையாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் உறுதியான செனை அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை. 6 பல்லு 29,000 ரூபாய்க்கு தர்ற, 29,000க்கு தர்ற. கொண்டு போய் கறங்க தாராளமாக. ரெண்டாவது மாடு. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. கொண்டு போய் தாராளமாக கறங்க. இந்த காத்தடி காலத்தில் பால் கொஞ்சம் நஞ்சா மின்பின் வரும். எப்படின்னா காற்று 24 மணி நேரம் இப்போ எங்கள் ஏரியாவில் மேற்க மழையினால காற்றேத கோடை காற்றும்பாங்க. இது எப்பவுமே அடிக்கிற காற்று ஒன்றும் புதுசாகவெல்லாம் கிடையாது. எங்கள் ஏரியாவில் என்னம்பாங்கன்னா இப்படி கோடை இருந்துச்சுன்னா அடுத்து மழை நல்லா பெய்யும்பாங்க. அடுத்து மூணாவது மாடு இதுவும் பார்த்தீங்கன்னா பால் கொஞ்சம் அடைக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். செனை உறுதியான செனை செக்கப் பண்ணியாச்சு. 3.5 மாதம் செனை. 3.5 மாதம் செனை. மாட்டு தீவனம் 2 குச்சி தீவனம் மட்டும் முன்னாடி போட்டு காம்பு பிடிச்சிட்டோம்னா பூரா பச்சு பச்சுன்னு இன்றைக்கெல்லாம் விட்டுருச்சுங்க. சொரப்பு கம்ப்ளீட்டாக காலையிலேயே பால் இப்போ அளவுக்கு உங்களுக்கு 3 3 6 லிட்டருக்கு நான் சொல்லித்தர்றேன். செனை 3.5 மாதம் செனை, பல்லு சேர்ந்தும் சேராமல் இருக்குது அப்படின்னா இளம்பு கொண்டு போய் நல்லா இதையும் நீங்கள் 10 இது கறக்கிற மாதிரி தான் எல்லாம் மடிக்கட்டு எல்லாம் பாருங்கள். சுழி கொஞ்சம் மின்னுக்கு தெளி இருக்குன்னு சொல்லியிருப்பேன். ஆனால் அசவுக்கு சேரவே சேராது. அதில் சில பேர் அதில் ஏதாவது விலை கம்மியாக கிடைக்குமா அப்படின்னு அடிப்பாங்க. நான் இது கம்மியாக தான் இது விலை போட்டுக்கிறேன். முதல் இருந்த விலைகள்லாம் வேறு, இப்போத்த விலை வேறு. ஏன்னா நம்ம நீங்கள் விற்கிற அன்னைக்கு திணறக்கூடாது அப்படின்னு போட்டு உங்களுக்கு நான் தர்றேன். மொதல் போட்டிருந்த விதை வேறு, இப்போ 33,000 உங்களுக்கு தர்றேன். செனை மாடு, கடப்பல்லு முளப்பு, 3.5 மாதம் செனை, 2 நேரம் கறவை. கொண்டு போய் நீங்கள் பக்குவமாக கறந்துக்கலாம். விற்கிதோ விற்கலையோ, லாபமோ நட்டமோ, நம்மளுக்கு எப்படிங்கன்னா வாங்குற மாடு கொடுத்தாகணும். அப்போ தானே நம்ம வியாபாரத்துக்கு அழகு. உடனேவே பார்த்துட்டு இருந்தோம்னா அப்புறம் அடுத்தடுத்து மாடுக வராது, விற்க முடியாது. அதனால பார்த்தீங்கன்னா நம்ம அப்பப்போ கடத்தி விட்டால் தான் நல்லா இருக்கேன். இதில் 1000 ஆயிரத்தை ஏன் குறைக்கிறீங்க அப்படின்னா, சரி இன்றைக்கி போட்ட வீடியோ நாளைக்கு வாங்கிக்கலாம்னு நினச்சிங்கன்னா முடியாது. ஏன்னா அது வேறு புக் பண்ணி வாங்கிக்குவாங்க இல்லைங்க. ஒவ்வொரு டைம் தான் அப்படி இருக்குது. Radhakrishnan Farms லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.